போது புதுசு புதுசாக விளக்கங்கள் விஷயங்கள் வரதான் வரும். நீங்கள் கேட்ட கேள்வி முழுசாக பதில் சொன்னேன்னான்னு தெரியலை. ஆனால் நம்மளுடைய இது பியூர்லி ஒரு அன்பு மார்க்கம், இதயம் சார்ந்தது. அந்த உண்மையான அன்பு, அந்த தன்மை எப்போ வருதோ அப்போ தான் அந்த அதிர்வலைகள் மற்றவங்களுக்கு போய் சேரும். அது வரைக்கும் நீங்கள் எவ்வளோ ஓப்பன் ஹவுஸ், எவ்வளோ கனெக்ட் எல்லாம் பண்ணாலும் உங்களுக்கு மேம்போக்காக வருவாங்க, சேருவாங்க, போயிடுவாங்க. அதை நம்ம கருத்தில் கொள்ளும்போது சில விஷயங்கள் நிறைய போகணும். நான் இது பேசுறதுனால நான் மாறிட்டேன்னு அர்த்தம் இல்லை. நான் கண்டிப்பாக ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ பெட்டராக இருக்குன்னு நினைக்கிறேன்.
இதை வளர்த்துக்கிறதுக்கு என்ன பண்ணணும்?
உலகம் தான் சொல்லணும்.
இந்த மாதிரி நம்மளுடைய தன்மையை, தெய்வீக தன்மையை வளர்த்துக்கிறதுக்கு நம்மளோட பயிற்சியில இல்லாம இன்னும் என்ன பண்ணா நல்லது?
நம்ம பயிற்சின்றது வெறும் ஒரு முதல் புள்ளி, அவ்வளோதான். இப்போ நீங்கள் ஒரு புத்தகம் படிக்கிறீங்க, புத்தகங்களை ஒரு 1ஆம் கிளாஸ் 2ஆம் கிளாஸ் பையன்கிட்ட கொடுத்தீங்கன்னா வெறும் 26 ஆல்ஃபபெட்டாக புரிஞ்சுப்பான். எதை பார்த்தாலும் ஏ, இது பி, இது சி, இது டி, இது இன்னு சொல்லுவான். ஒரு 2ஆம் கிளாஸ் பையன்கிட்ட கொடுத்தீங்கன்னா அந்த எழுத்துக்களை வார்த்தைகளாக படிப்பான். 3ஆம் கிளாஸ் பையன் அந்த வார்த்தைகளை சேர்த்து ஒரு வாக்கியமாக பார்ப்பான். இன்னொரு லெவலில் போகும்போது அது ஒரு பேராகிராஃபாக மாறும், அத்தியாயமாக மாறும். அதுக்கு மேலே போய் பார்த்தீங்கன்னா அந்த புத்தகத்தில் ஒரு மீனிங் இருக்கும், அதுவும் தேரி தான். அந்த மீனிங் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணணும். இது ஃபைனலாக போகும்போது இந்த பண்டாரால் ஒரு இடத்துல சொன்னார். என்ன சொன்னார்னா, எந்த அளவுக்கு நம்மளை மறைச்சு கொண்டு இன்சிக்னிஃபிகண்ட்டாக மாற்றுறோமோ அவரை வெளிப்படுத்த ஆரம்பிக்கணும். அவரை வெளிப்படுத்துகிறோமா நம்மளை நம்ம வெளிப்படுத்துகிறோமான்ற கேள்விக்கு எப்பொழுதும் ப்ராக்டிக்கலாக நம்மளுக்கு பதில் தெரியுதோ. பல இடங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாபுஜி மகாராஜ் முதல்ல என்ன சொன்னார்? லவ் ஹிம் who loves ஆல்னு சொல்லி சொன்னார். சார்ஜி மகாராஜ் அது என்ன மாற்றினாருன்னு பார்த்தீங்கன்னா லவ் ஆல் ஹூம் he லவ்ஸ்ன்னு சொன்னார். அது ரெண்டுத்துக்குமே வித்தியாசம் நமக்கு நிறைய பேருக்கு தெரியுமான்னா எனக்கு தெரில. முதல் முதல்ல அவர் அந்த அபியாஸ் ஆரம்பிக்கிறவங்களுக்கு முதல்ல அவரை நேசி, அவர் மூலமாக உலகம் உனக்கு கனெக்ட் ஆகும். சார்ஜி மகாராஜ் அது மாற்றும் போது என்ன சொல்கிறாரு, அவர் எப்படி எல்லாரையும் நேசிக்கிறாரோ அதே மாதிரி உன்னை சுற்றி இருக்கவங்க எல்லாரையும் ஒரு மாஸ்டர் எப்படி சுற்றி இருக்கவங்களை நேசிப்பார்.
அப்படின்னா நான் என்னை எதிர்க்க இருக்கிறவங்க உலகத்தில் யாராக இருந்தாலும், இன்னும் அபியாசி ஆக வேண்டியவர்களாக இருந்தாலும் சரி, ஆகாதவர்களாக இருந்தாலும் சரி, இப்போ ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் நான் என்னுடைய குருநாதரை பார்க்கணும், உண்மையாக, நடிப்பாக அல்ல. அதுதான் இந்த ரெண்டாவது அவர் சொன்ன வாக்கியத்தினுடைய மாறுதல் தன்மை. இது தேரியிலே நிறைய பேருக்கு இன்னும் புரியல. பல இடங்கள் அதை பற்றி நான் பேசியிருக்கேன். இது மாறணும்னா அப்படின்னா எனக்கும் அவருக்கும் எந்த விதமான வித்தியாசமும் இருக்கக்கூடாது. அதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்புன்னு சொல்லி பாபுஜி மகாராஜுடைய மெசேஜில் வருது இல்லையா, the journey begins with merger அப்படின்னு சொல்லி சொல்கிறது. Much more to cover. எனக்கும் அவருக்கும் வித்தியாசம் இல்லாத நிலைமைக்கு நான் வந்துட்டேனான்றது அந்த சிந்தனை இருந்தாலே இல்லைன்னு அர்த்தம். இயற்கையாக நடக்கும். அந்த நிலைமைக்கு வரணும். அதற்கான விலைகள் கொடுக்கறதுக்கு நம்ம ரெடியாக இருக்கோமா? அது ஒரு உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களையும் துயரங்களையும் வாங்கக்கூடிய ஒரு நிலை. High saints are the source of all attraction of, they attract all the sufferings and miseries of the world Babuji Maharaj சொல்றார். அதான் நம்ம வாங்கிறதுக்கு முதல்ல ரெடியாக இருக்கும். அது பல இடங்களில் சார்ஜி மகாராஜ் சிரிச்சுன்னே சொல்லுவார். அந்த நிலை என்னென்ன விலைக்குன்னா நிறைய பேர் நம்ம மார்க்கத்தை விட்டு போயிடுவாங்க, பயமாக இருக்கும் அப்படின்னாரு. சிலபஸ் இன்னும் டஃப் ஆகும். 36 சேம்பர் ஆஃப் ஷாவலின் படம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சேம்பர் மூவ் ஆகும்போது இன்னும் கஷ்டமாயிட்டே வரும். அது முதலையே சொல்லிட்டா நிறைய பேர் பயந்து சேர மாட்டாங்க. ஸோ அவரை மாதிரி ஆனன்ற ஒரு உண்மையான குறிக்கோள் நமக்கு இருக்கா, இல்லை வெறும் அது ஒரு புக்கிஷ் தேதி எல்லாருக்கும் தெரியும், மேக்ஸிமம் 3 எல்லாரும் படிச்சிருக்கோம், படிச்சுட்ருக்கோம் அட்லீஸ்ட்டு நியமங்கள். மூன்றாவது அதனுடைய சாராம்சம் வாங்கி இது என்னுடைய வாழ்க்கை குறிக்கோள் நிஜமாகவே எவ்வளோ பேர் மாற்றிருக்கோன்ற கேள்வி நீங்கள் அவங்கவுங்க என்னையும் சேர்த்து நம்மளை கேட்டுக்கணும். வேறு வெளியிலேருந்து யாரும் வந்து பரீட்சை வைக்க முடியாது. மாஸ்டர் நம்மளுக்கு பரீட்சை வைக்க போகிறதில்ல, என்ன வச்சாருன்னா நம்மளுக்கு ரொம்ப கஷ்டம். அந்த நிலைமை நமக்கு வந்துருச்சா, எனக்கும் அவருக்கும் வித்தியாசம் இல்லாத ஒரு நிலைக்கு நான் வரணும் அப்படின்ற ஒரு உண்மையான பேரார்வம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, பேஷன் நமக்கு இருக்கா, இல்லை லோ ஹேங்கிங் ஃப்ரூட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரொம்ப சுலபமாக கிடைக்கக்கூடிய சில கனிகள். உதாரணத்துக்கு உங்களோட யாத்ரா, அங்கே ஒரு புக்கு கூட இருக்குது பாருங்கள், யாத்ரான்னு இருக்கும். உங்களோட ஜேர்னி ஆரம்பிச்சிடுது. எதை நீங்கள் ஒரு மதத்தில் பல ஜென்மங்கள் எடுத்து பல முறை ப்ராக்டிஸ் பண்ணாலும் பெற முடியாதோ அதை ஒரு சிட்டிங்கில் கொடுக்க முடியும். யாத்ரா கமெண்ட்ஸ் பண்ணுறது அது போருமா? உதாரணத்துக்கு துர்வாச முனிவர் மூன்றாவது புள்ளியில் இன்னும் சஞ்சரிக்கிறதா பாபுஜி மகாராஜ் சொன்னதை சாரிஜி மகாராஜ் பல இடங்களில் சொல்லியிருக்கார். இன்னும் சஞ்சரிச்சிட்டு இருக்கார். அவர் வந்துட்டு போய் பல ஆயிரக்கணக்கான வருஷம் ஆயிட்டு அவர் அங்கேயே சந்தோஷமாக இருக்கார். இது போகிறோம்.
ஒரு ஊரில் அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா ப்ரைமரி ஸ்கூல் இருக்கும். இந்த ஜென்ரேஷனுக்கு அதெல்லாம் புரியாது. நான் அதெல்லாம் பார்த்துருக்கேன். 5ஆம் கிளாஸ் வரைக்கும் தான் இருக்கும். 5ஆம் கிளாஸ் வரைக்கும் படித்தாலே நீங்கள் ஊரில் படித்தாலும் அதுக்கு மேலே என்ன இருக்குன்னு வாத்தியாருக்கும் தெரியாது, பையனுக்கும் தெரியாது. அடுத்த லெவலில் ஒரு ஸ்கூல் வருது, 10th, 8th, ESSLC அந்த காலத்தில் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் 10th, அப்புறம் +2, காலேஜ். இந்த ஒவ்வொரு லெவல் வரும்பொழுதும் நம்மளுடைய குறிக்கோளின் புரிதல் மாறும். Daaji அடிக்கடி சொல்கிறார், நம்ம என்டையர் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா it's about moving goals. நம்மளது கான்ஸ்டன்ட் குறிக்கோள், ஒரே ஒரு குறிக்கோள்னு கிடையவே கிடையாது. அங்கே வரும்போது அடுத்த ஈக்கையும் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். நீங்கள் ட்ரெஷர் ஹண்ட்லாம் ஸ்கூலில் விளையாடுவீங்கன்னா தெரியும், ஒரு இடம் போனோம்னா அடுத்த இடத்துக்கு ஒரு இடத்த ஒரு கீ கொடுப்பாங்க, அப்புறம் இன்னொரு கீ, இன்னொரு கீ. இது ஒரு தொடர் பாதை. இதில் எனக்கு இல்லை 1ஆம் கிளாஸே எனக்கு போகிறோம். பல ஜென்மங்களாக பல மதங்களில் போய் வராத ஒரு முன்னேற்றத்தை 1-2 செட்டிங்லேயே இது எனக்கு போகிறேன், ஹாப்பி. பிச்சைக்காரனாக இருக்கிறவனுக்கு ஒரு 1000 ரூபாய் பேங்க் அக்கௌண்ட்டில் போட்டிங்கன்னா சந்தோஷமாக இருப்பான், பார்த்துனே இருப்பான், ஐயோ எவ்வளோ எவ்வளோ பணம், எவ்வளோ ஜீரோன்னு கூட தெரியாது நிஜமாகவே. இல்லை எனக்கு 2வது பாயிண்ட் போகணும், 3வது போகணும், இல்லை லிபரேஷனாவது ஆகணும். பல மதங்களில் பேசக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா இருப்பதற்குள் உயரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முக்தின்னு சொல்லுவாங்க. முக்தின்றது மீண்டும் பிறவா நிலையை அடைதல். இதுக்கு மேலே இருக்குன்னு கண்டுபிடிச்சி நம்மளுக்கெல்லாம் அட்லீஸ்ட் தியரிட்டிக்கலாக நம்மளுக்கு தெரியும். இப்போ ஸ்பிரிச்சுவல் அனாட்டமி புக்கில் எக்ஸ்பிளைன் ஆகிருக்கு, அதை நோக்கி போகணும். ஸ்பிரிச்சுவல் அனாட்டமியில் ஹையஸ்ட் எதுன்னு சொல்கிறாரோ அந்த சிலபஸையும் இப்போ மாற்றிட்டாங்க. அடுத்தது போனோமா, பிஜி முடிச்சிட்டேன், நெக்ஸ்ட் எம்ஃபில் படிக்கணும், அப்புறம் PhD, post doctoral, additional PhD, வேறு ஒரு சப்ஜெக்டில் திரும்பி ஃப்ரெஷ்ஷாக படிக்க ஆரம்பிச்சு அதில் PhD. இது பண்ணுறதுக்கு நம்மளுக்கு நிஜமாகவே இன்ட்ரெஸ்ட் இருக்கா, இல்லை மேம்போக்காக பண்ணிகிட்ருக்கோமா? இந்த கேள்விக்கு நீங்கள் அவங்கவுங்க நீங்கள் தான் உங்களை ரெஃபர் பண்ணி கேட்கணும். நம்மளுடைய ஜேர்னியில் வந்து ஒரு டாக்கில் Daaji சொல்கிறாரு, கிட்டத்தட்ட கொடுக்கப்பட வேண்டிய கண்டிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா 1லேருந்து 2 லட்சம் கண்டிஷன்ஸ் இருக்குது. அவ்வளோ ஆன்மீக இந்த பாதையில் Heartfulness பயிற்சியில் கொடுக்க முடியும். இருந்தாலும் அவர் என்ன சொல்கிறார், 5, 10, 20 மேலே என்னால் கொடுக்க முடியறதில்ல, அதை வச்சே மக்கள் சந்தோஷமாயிடுறாங்க, அது போருங்க, நல்லா இருக்குது, இதுக்கு மேலே இது எல்லாரும் கேட்குறது ஃபைனலாக என்ன, சந்தோஷமாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இது சர்வசாதாரணமாக இதுக்கு சிட்டிங்கே வேணாம். நீங்கள் அப்படியே டிப்பிக்கல் ரிலீஜியஸ் ப்ராக்டிஸில் இருந்தீங்கனாலே இதெல்லாம் வந்துடும். இதை தாண்டிய விஷயங்கள், ஆனால் அதுக்கு ஏற்ற உழைப்புகளும் நம்ம செலுத்துறதுக்கு ரெடியாக இருக்கணும்.
மெனக்கெடுறதுன்னு சொல்லுவாங்க தமிழில், அடிஷ்னல் எஃபர்ட்ஸ். இதுக்கு நம்ம ரெடியாக இருக்கோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுக்கறதுக்கு அவங்க ரெடியாக இருக்காங்க. இந்த பாதை எப்போ எண்ட் ஆகும்னா எண்ட்லெஸ் ஜேர்னி, இது இன்ஃபைனைட் ஜேர்னி. அதில் தான் இதனுடைய ஜேர்னியினுடைய இன்ட்ரெஸ்ட்டும் அதில் தான் இருக்குது. கொஞ்சம் பயமாக இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அதனால தான். பஸ் ஏறி இந்த இடத்துல போய் இறங்கி அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டோம் அப்படின்னா சந்தோஷமாக இருக்கும். இல்லை போய் இறங்கினோம், இல்லைங்க இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும், அங்கே இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும், இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். சில நேரங்களில் சில பேர் அதை பார்த்து துவண்டு விடுவார்கள், ஐயோ இன்னும் எவ்வளோ போயிட்டே இருக்கிறது. நம்மளுடைய மார்க்கம் வந்து நான் திரும்பி திரும்பி சொல்கிற மாதிரி பார்க்கறதுக்கு எளிமையாக இருக்கும். ஃபவுண்டேஷனல் ப்ராக்டிஸ் மூணே மூணு தான். மீண்டும் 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 சார்ஜ் மகாராஜ் அடிக்கடி சொல்கிற மாதிரி முதல் சிட்டிங் டிரான்ஸ்மிஷன், மூணாவது சிட்டிங் டிரான்ஸ்மிஷன், 1000வது சிட்டிங் டிரான்ஸ்மிஷன், 10,000 சிட்டிங் எடுக்கிறீங்களா டிரான்ஸ்மிஷன், அதே டிரான்ஸ்மிஷன் தான். ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய இந்த விதையானது இப்போது முதல்ல அது வெளியில் வந்து ஒரு செடியாக மாறி மரமாக மாறி வேர் விட்டு ஒரு பெரிய ஒரு விருட்சமாக மாறி விடுகிறது. அதே டிரான்ஸ்மிஷன் தான். ஆனால் மாற்றம் வந்து பார்த்திங்கன்னா அந்த விதை வேறு மாதிரி மாறுது. அதே மாதிரி நம்மளும் மாற ஆரம்பிச்சிட்டோம். ரெடியாக இருக்கோமா போகிறதுக்கு? நம்ம அந்த பாதையில் ரெடியாக இருக்கோமா? போகிற விட எல்லாரையும் அரவணைச்சிட்டு போகிறதுக்கு ரெடியாக இருக்கோமா? அப்படி இருந்தோன்னா நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒரு கலங்கரை விளக்கம் மாதிரி, ஒவ்வொரு அபியாசம் கலங்கரை விளக்கம்னு அடிக்கடி சாரிஜி மகாராஜ் சொல்வார். அவங்களால பல ஊருக்கு விளக்கு ஏற்ற முடியும். ஆனால் அது தெரியாமையே நம்ம இருக்கோம். அதனால தான் மீண்டும் மீண்டும் பல இடங்களில் போது பார்த்தீங்கன்னா அதே செட் ஆஃப் பீப்புள் தான் எல்லா இடத்துலையும் இருக்காங்க. அது தப்பு சொல்ல முடியாது, அட்லீஸ்ட் அவங்களா விடாமல் இருக்காங்களேன்னு சந்தோஷப்பட வேண்டியதுதான். ஆனால் இன்னும் நிறைய பேர் வரதில்லை, அதையும் நம்ம யோசிக்கணும். Because நீங்கள் கேட்ட கேள்வியும் வேறு கொஞ்சம் ட்ராக் மாதிரி போயிட்டுருக்கு.
கரெக்டு தான்.
இது ட்ராக் மாறுறது கரெக்டாக இல்லை?
இல்லை.